ஏன் தெரியுங்களா? நான் அப்பவே சொன்ன பாருங்க, ஆண்டவனே வந்தாலும் ஆதார் கேட்பான்னு சொன்ன பார்த்தீங்களா? அது மாதிரி கடவுளே ஏத்தாப்புல வந்தாலும் நான் கீதையில கேட்ட மாதிரி இல்லையேம்பா. அக்கார்டிங் டு பகவத்கீதா சாப்டர் 2 யாரு? கிருஷ்ணகிட்டே. இப்போ அவர் என்ன கதிக்கு போவாரு? அவங்கிட்டே இவர் அவங்கிட்டே கீதையை ஆரம்பிச்சா, as per Isha Upanishad, as per Mundukya Upanishad அப்படிம்பா. கடவுள் தான் வந்திருக்காரு இடம் கம்முன்னு கேட்டு போயேன்டான், கேட்க மாட்டான். ஏன்னா இவன் முண்டோக்கியோ உபனிஷத் படிச்சுட்டான் பாருங்க, பெரிய அவஸ்தை. இப்போ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். நானா சாஹிப் என்ன பண்றாரு, ஒரு முறை பாபாவுக்கு கால் பிடிச்சி, அவருக்கு எல்லாம் வர்றவங்கெல்லாம் பாதத்தை பிடிப்பாங்க, பாத சேவனா, அவருடைய பாதத்தை பிடிச்சி விடுவாங்க, வலிக்குதா அப்படி பிடிச்சி விடுவாங்க. அவர் கொடுப்பார், கொஞ்ச நேரம் சரி அவர் பாட்டு இப்படின்றவார், போயிடணும், அவங்க போயிடணும். இந்த நானா சாஹிப்பு சாய்நாதருக்கு பாதம் பிடிச்சிக்கிட்டே இருந்தார். பாதம் பிடிச்சிக்கிட்டே இருந்தவர் என்ன பண்ணாரு, மனசுக்குள்ள ஒரு ஸ்லோகத்தை மொன மொனன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். மொன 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 ஒரு ஸ்லோகம் சொன்னார். பாபா கேட்டார், இது அப்படியே வசனம் அப்படியே சொல்ற பாருங்க. நானா என்ன உனக்குள்ளேயே ஏதோ முணுமுணுத்து கொண்டிருக்கிறாய், என்ன சொல்ற? உடனே இவர் சொன்னார், வடமொழியிலிருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறேன். ஏன்னா அவருக்கு சான்ஸ்கிரிட் தெரியாதான், இவர் சான்ஸ்கிரிட்ல எக்ஸ்பர்ட் தான் இவர், அதனால உனக்கு தெரியாத பாஷை. வடமொழியிலிருந்து ஒரு ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவர் என்ன ஸ்லோகம்? பகவத்கீதையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை கொஞ்சம் சத்தமா சொல்ல, என்ன சொல்றீங்க அது கொஞ்சம் சத்தமா சொல்லு. ஒண்ணு அவர் அந்த ஸ்லோகத்தை சொல்றார், தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா. அதாவது ஒரு குருவிடத்தில் ஒருவன் எப்படி அண்டி ஞானம் பெற வேண்டும்னு சொல்லுகிற ஒரு ஸ்லோகம். இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், குருவிடத்தில் அண்டிதான் ஒருவன் ஞானம் பெற வேண்டும். நான் முதல்ல அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் சொல்லிட்டு அப்புறமா அந்த இடத்துக்குள்ள போறேன். ஏன் சார் புஸ்தகத்தை படிச்சு ஞானம் பெற முடியாதா? I am very sorry, புஸ்தகத்தை படிக்க படிக்க உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஜாஸ்தி ஆயிடும். கிளாரிட்டி வேணும்னா குரு கிட்ட போனாதான் கிடைக்கும். ஏன்னா புஸ்தகத்தில் இருக்கிறதும் ஒரு காமெடி சொல்லட்டுமா, காளான் குழம்பு வைப்பது எப்படின்னு அன்னைக்கு யூடியூப்புக்குள்ள போனோம். காளான் குழம்பு வைப்பது எப்படி, கடைசியில் நாங்களே குழம்பி வெளியே வந்துட்டோம். ஒருத்தன் சீரகத்தை அரைச்சி விடுன்றான், ஒருத்தன் பொடி போடுன்றான், ஒருத்தன் பட்டை சோம்பு போடுன்றான், ஒருத்தன் போடாதேங்கிறான், ஒருத்தன் வந்து இதை வந்து எல்லாத்தையும் மொத்தம் மிக்ச ஒன்றா போட்டு அரைச்சி கொதிக்க விடுன்றான், ஒருத்தன் ஒவ்வொரு பொடியும் தனித்தனியாக தெரியும்னா. நாங்களும் ஒரு 40 காளான் குழம்பு படிச்சுட்டு எதுபடி வைக்கிறதுன்னு தெரியாம காளான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஏன்னா ஏதாவது ஒரு மெத்தடில் பண்ணி நல்லா வராமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன ஆவறது? இந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா பைத்தியம்தான் பிடிக்குமே ஒழிய கிளாரிட்டி கிடைக்காது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கூகுள் போங்க, கூகுளில் போய் உங்களுக்கு வயிற்று வலிக்கு என்ன அப்படின்னு பாருங்களேன், 100 மருந்து போடுவான்.
100 மருந்து போடுவான். இல்ல இப்படி சொல்ல பாருங்க, இந்த நோய்க்கு என்ன சிம்டம், இல்ல இந்த சிம்டம் என்ன நோயா இருக்குன்னு மெடிக்கல் சயின்ஸ்ல ஒரு சாப்டர் இருக்கு. அதாவது இது ஃப்ளூவா, டெங்குவா, டைஃபாய்டா, இது வந்து என்ன அப்படிங்கிறதுக்கு மெடிக்கல் சயின்ஸ்ல செகண்ட் இயர்ல மாணவர்களுக்கு ஒன்று வரும், என்னென்ன நோய்க்கு என்னென்ன சிம்டம்னு. சார் மெடிக்கல் படிக்கிற பசங்கள்லாம் அதை படிச்சுட்டான்னு வச்சுங்க, எல்லா வியாதியும் தனக்கு இருக்கிற மாதிரி தோணும். டோட்டலி கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, அவங்க மென்டலி சிக் ஆயிடுவாங்க. ஏன்னா அவன் சொல்ற சிம்டத்துல 2-3 இருக்கும். இதை நீங்க யாரு எக்ஸ்பர்ட்டு, அந்த அந்த டாக்டர் சொல்லுவான், டே இது வேறடா, உனக்கு இப்போ உடம்பு நடுங்கிறதுக்கு காரணம் வேறடா, என்ன உங்க அப்பங்கிட்டேருந்து ஃபோன் வந்திருக்கு, உடம்பு நடுங்கிறதுக்கு காரணம் மலேரியா இல்லைடா, உடம்பு நடுங்கிறதுக்கு காரணம் உன்னை பற்றிய விஷயம் உங்க அப்பனுக்கு போயிருச்சு, ஸோ நீ வேற தான், இப்போ அதுக்கு மருந்தெல்லாம் கிடையாது. சார் என்ன நடந்திருக்குங்கிறத வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு மாஸ்டர் வேணும். இப்போ நான் சொல்லட்டுமா, இந்த ஸ்லோகத்தை ஒரே வரியில சொல்லட்டுமா? என்ன அர்ஜுனன் கேட்கறான், கிருஷ்ணா ஞானத்தை பற்றி பேசுகிறாய், இந்த ஞானத்தை நான் பெறுவது எப்படின்னா, இதுக்கு முந்தின ஸ்லோகம், கிருஷ்ணா நீ ஞானத்தை பற்றி பேசுகிறாய், நான் இந்த ஞானத்தை பெறுவது எங்கனம்? அதுக்கு தான் பதில் சொல்றார் கிருஷ்ணன், சாதுக்களிடம் போய் படி. You find your master and sit with them. Remember, find your master and sit with them. Sir நீங்க 100 புத்தகத்தில் படிக்கிறது ஒன்று தான், ஒரு ஞானி முன்னாடி 5 நிமிஷம் உட்கார்றது ஒன்று தான். நீங்க 100 புத்தகத்தை படிக்கிறது ஒன்று தான், ஒரு ஞானி முன்னாடி 2 நிமிஷம் உட்கார்றது ஒன்று தான். ஏன்னா உங்களுக்கு புரியாத பல விஷயத்தை அவங்க புரிய வைப்பாங்க. அவங்க என்ன ஆங்கிள் சொல்றாங்கன்னு தெரியாது, யாருக்கு சொல்றாங்கன்னு தெரியாது, உனக்கு வேண்டிய ஆன்சர் சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். என்னெல்லாமோ சொல்லுவாங்க, திடீர்னு யாருக்கோ சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, அது இங்க வேற அர்த்தமா இருக்கும். ஆச்சுங்களா? இப்ப இவர் லைஃப்லேயே ஒன்று சொல்றேன் பாருங்க. ஒருத்தரை பாம்பு கடிச்சிருச்சு, ரொம்ப வேண்டியவர் பாபாவுக்கு, ரொம்ப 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 வேண்டியவர் பாபாவுக்கு. பாம்பு கடிச்ச உடனே டாக்டர்கிட்ட போல, அவர் என்ன பண்றாரு, ஓடி வராரு. எங்க ஓடி வராரு? பாபாவை பார்க்கணும்னு ஓடி வராரு. பாருங்க, மசூதி மேல ஏறி படி ஏறி வரார். மேல உட்கார்ந்திருந்த பாபா சொன்னார், மரியாதையா கீழ இறங்கு, மரியாதையா கீழ இறங்கு, நீ ஏறினா கொன்னுடுவேன், நீ ஏறினா கொன்னுடுவேன், மரியாதையா இறங்கு அப்படிங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் பண்ணுவீங்க? அவர் ஒண்ணுமே பேசல, கம்முன்னு இருந்துட்டார். ஏன்னா இவர் அப்படி திட்டமாட்டார், கம்முன்னு இருந்தார். கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா அவரை கூப்பிட்டார், கிட்டக்க வந்தார், சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறாரு? விஷத்தை ஏறாத இறங்குங்கிறார். மரியாதையா ஏறாத இறங்கு, ஏறாத இறங்கு அப்படின்னா அதை யாரை சொல்றாரு அவரு? வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா இவரை சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா அது விஷத்துக்கு கமாண்டு, ஏறாத இறங்கு, அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கு. அப்புறம் சொல்றாரு, வீட்டுல போ, தூங்காத, உலாத்திக்கிட்டே இரு, நான் பாத்துக்கிறேன், சரியா போடும் போ. இப்போ ஒரு மகான் ஒன்று சொல்றாருன்னா நீங்க நினைக்கிற மீனிங் அதுக்கு கிடையாது.
ஆனால் உங்களுக்கு வேற வகையில் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் 100 புத்தகத்தை எடுத்து படிக்கிறதும் ஒன்று தான், ஒரு மகான்கிட்ட போய் ஒரு 10 நிமிஷம் உட்கார்றதும் ஒன்று தான் இல்லைங்களா? இதை தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? சாதுக்களிடம் போய் படி, நீ போய் சாதுக்கள் ஞானிகளிடத்துல போய் படி அப்படின்னு ஆச்சுங்களா? சாதுக்களிடம் போய் படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் நிறுத்திக்கிறேன், ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன். புத்தகத்தில் படிச்சா என்ன? எதுக்கு போய் ஒருத்தர்கிட்ட போய் படிக்கணும், ஒரு ஆள்கிட்ட போய் படிக்கணும்? கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் ஒருத்தர் ஸ்விம்மிங் படிச்சிருக்கிறார். கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் ஸ்விம்மிங் படிச்சிருக்கார். தண்ணியில் போடுங்க sir, gold medal sir. Correspondence கோர்ஸில் ஸ்விம்மிங்கில் கோல்டு மெடல் சார், தண்ணியில் போடு போடுவார். கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் ஸ்விம்மிங் படிச்சேன்னு உன் படிப்பை நம்பி கொண்டு போய் தண்ணியில் போட முடியுமா? இதே தான் வேதம், உபனிஷத்து, பிரம்மம், ஞானம் இதெல்லாம் நான் புத்தகத்தில் படிச்சுட்டேங்கிறது. எஸ்பெஷலி இந்த கூகுள் வந்ததுக்கப்புறம் எல்லாம் கூகுளில் படிச்சுட்டேன், கூகுளில் படிச்சுட்டேன், கூகுளில் படிச்சுட்டேன், ஒன்றையும் கூகுள்லேயே போட வேண்டியது தான் சார். புஸ்தகத்து மூலமாக மனுஷன் ஞானம் அடைய முடியுமா? பெரிய மகான்களுடைய அந்த நயனத்திலேருந்து அடிக்கிற அடிதான் சார் முக்கியம். அவங்க திடீர்னு ஒரு ஸ்பர்ச தீட்சை கொடுப்பாங்க, இல்லை ஒரு வார்த்தை கொடுப்பாங்க, மந்திர வார்த்தை கொடுப்பாங்க, டோட்டலாக மாற்றி போட்டு என்டையர் லைஃப்பை தூக்கி அந்தாண்ட போட்டு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அப்பா, அவங்க அப்பா வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வச்சிருந்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலையில போய் ரமண மகரிஷி இருந்த காலத்தில் அவர் எதிரில் உட்காருவார். ரமண மகரிஷி வாழ்ந்த காலம் சரீரத்தோட, அவர் இப்போ வாழ்றார், அப்ப சரீரத்தோட இருந்தார். அவர் ஒரே ஒன்று தான், அவருக்கு ஒண்ணுமே பற்றி தெரியாது, உபனிஷம் வேதம் பண்ணாங்க ஒண்ணுமே தெரியாது. ஒன்னே ஒன்று தெரியும், என்ன? Ramanar is a great soul, நாம அவர் முன்னாடி போய் உட்காந்துக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாரு பாருங்க, ரமணர் இப்படி உட்காந்துருப்பாரு. அவர் போய் அப்படி ஒரு ஓரமாக அவர் அந்த இடத்துல தனியாக போய் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு பேசாமல் ரமணரையே பார்த்துக்கிட்டு இருப்பார். ரமணர் மீட்டிங்லாம் மைக்கெல்லாம் போட்டு சொற்பொழிவுலாம் பண்ண மாட்டார், பேசாமல் உட்காந்துருக்கணும். அவர் தான் அவருடைய வேலையே என்னன்னு கேட்டால் நம்முடைய எண்ணத்தை நிறுத்துறது. எண்ணத்தை நிறுத்துறதுன்னா ஈஸியா, அது அவர் சன்னதியில் நடக்கும். இதுதான் ஒரு வேலை. ஒரு தடவை என்ன ஆகி போச்சு, இவர் உட்காந்துருந்தாரு, என் ஃப்ரெண்டோட அப்பா உட்காந்துருந்தாரு. உட்காந்துருக்கும் போது ஒரு டூரிஸ்ட் பஸ் வந்து, டூரிஸ்ட் பஸ்ஸுலேருந்து ஒரு 30 பேர் இறங்கி அவரை பார்க்க வராங்க. யார்? ரமணரை பார்க்கறதுக்காக வராங்க. உங்களுக்கு தெரியும், இந்த டூரிஸ்ட் பஸ்ஸில் வர்றவங்க சும்மா வர மாட்டாங்க. சத்தங்கத்தம் போட்டுக்கிட்டு, ஏதோ பெரிய இதெல்லாம் போட்டுக்கிட்டு, கூச்சல் கீச்சல்லாம் போட்டுக்கிட்டு எவனையும் சாமி கும்பிட விடாம தான் வருவாங்க. மற்றாங்க எவனும் சாமி கும்பிட கூடாது அப்படி ஒரு ஐடியாவோட தான் உள்ளே வருவாங்க. அது மாதிரி எல்லாம் உள்ளே வந்தாங்க பாருங்க. இவர் கலவரம் ஆயிட்டார். என்ன கலவரம்னா, இப்போ நாம இங்கேருந்து ரமணரை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த 30 முன்னாடி வந்து முன்னாடி உக்காந்ததுன்னா அது ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கும். அப்புறம் நம்முடைய அந்த கண்டினியூட்டி கெட்டு போயிடும். அதோட இப்போ என்ன பண்ணலாம், நாம் எந்திரிச்சு முன்னாடி போயிடலாமா?
ரமணருக்கு கிட்டக்க போய் உட்காரலாமா? அடுத்த கவலை, பெரியவங்க சன்னதியில பாதியில நாமளா எந்திரிச்சோம்னா ஒருவேளை ரமணர் இதை தப்பா நினைச்சுட்டா, நம்ம எந்திரிக்கிறத அவர் தப்பா நினைச்சுட்டா, he was totally confused. அவர் மைண்ட்ல நிறைய ஐடியாஸ் ஓடிக்கிட்டு இருக்கு சார். ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? இவர் ரமணரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ரமணர் எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவர் யோசிச்சார் பாருங்க. யோசிச்ச உடனே ரமணர் இப்படி கையை காமிச்சு இவர்கிட்ட சொன்னாராம், எங்க இருந்தா என்ன, என்ன ஆனா என்ன, எங்க இருந்தா என்ன, என்ன ஆனா என்ன, அவ்வளவுதான் ஒரே வார்த்தை சார். அவருக்கு வாழ்க்கை முழுக்க அதுதான் மந்திர சொல். அவரை நார்த் இந்தியாவுக்கு மாத்தினா போனாரு, எவனும் போக மாட்டேன்ட்டான். அவர் போனதாலேயே ப்ரொமோஷன் கொடுத்து அனுப்பிச்சு வச்சான். அவர் லைஃப்ல என்ன நடந்தாலும் கவலைப்பட மாட்டார். ஏன்? எங்க இருந்தா என்ன, என்ன ஆனா என்ன. அந்த ஊர்ல குண்டு போட போறான் அப்படிம்பாரு, எங்க இருந்தா என்ன, என்ன ஆனா என்ன. அவர் கடைசி வரைக்கும் சேஃபா ரிட்டையர்ட் ஆகி சௌக்கியமா வீட்டுக்கு வந்து லைஃப்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா போய் சேர்ந்தார். அவருக்கு ஒரே மந்திரம், எங்க இருந்தா என்ன, என்ன ஆனா என்ன. இப்ப பாருங்க, நீங்க 100 புஸ்தகம் படிக்கிறதும் ஒண்ணுதான், இந்த ஒரே ஒரு மந்திரத்தை புடிச்சுக்கிறதும் ஒண்ணுதான். நான் இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா? அன்னை சாரதா தேவி படிச்சவங்களா சார்? ராமகிருஷ்ணரே முறையா பள்ளிக்கூடம் போய் படிச்சவர் இல்லை சார். ராமகிருஷ்ணரை கல்யாணம் கட்டிக்கிட்ட சாரதா தேவி எழுத படிக்கவே பழக்கம் கிடையாது. ஆனா முக்தி அடைந்த ஆத்மாக்களில் நாம வணங்க வேண்டிய ஒரு தேவி சாரதா தேவி. மகா மகா சக்தி சாரதா தேவி. ஒன்னே ஒண்ணு பிடிச்சிக்கிட்டா என்ன தெரியுங்களா? ராமகிருஷ்ணருக்கு கடைசியில உடம்பு வீணாயிட்டே வந்தது. அவ வந்து அழுதா சாரதா தேவி, நீங்க ஏதோ இறந்து போயிடுவீங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, நான் உங்களை கடவுள்னு நம்பிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க இறந்து போவீங்கன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்டாங்க. இதுக்கு ராமகிருஷ்ணர் சொன்னாரு, அவர் மேல ஒரு துண்டு போட்டிருப்பார்ல, அந்த துண்டை காமிச்சார். இது நானான்னு கேட்டார். இது நானா கேட்டார். இல்லை, இதை எடுத்துட்டாலும் நான் இருப்பேன்ல. ஆமா, எப்படி இந்த சட்டை நான் இல்லையோ அது மாதிரி இந்த கட்டை நான் இல்லை. எப்படி புரிய வச்சார் பாருங்க. இந்த சட்டை நான் எப்படி இல்லையோ, இந்த சட்டை இல்லைனாலும் நான் இருக்கிறேன்ல, அதே மாதிரி இந்த கட்டை இல்லைனாலும் நான் இருப்பேன், நான் என்னைக்கு இருப்பேன், எனக்கு மரணம் கிடையாது அப்படின்ட்டு. அந்த அம்மா அன்னையோட அந்த கவலை விட்டாங்க. அவங்க நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அவர் தேகத்தை நீத்திட்டாரு, அவர் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவருக்கு எரிச்சு எல்லாம் முடிச்சுட்டாங்க, ராமகிருஷ்ணன் எல்லாம் நடந்து முடிச்சு போச்சு சார். சாரதா தேவி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காலையில் 5:30 மணிக்கு போய் அவர் பாய் போட்டிருக்கோம், அவர் படுத்திருக்கிற இடத்துல அங்கே போய் நின்று எந்திரிங்கம்பாங்க.
அப்புறம் உங்களுக்கு காலையில் என்ன ஆகாரம் பண்ணட்டும்னு கேட்பாங்க. அப்புறம் பாடிக்கிட்டே சமைப்பாங்க, கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க. அப்புறம் குளிக்கிறதுக்கு அந்த ஏன் தண்ணி எடுத்து வைக்கணுமா, எடுத்து வைப்பாங்க. கடைசி வரைக்கும் ராமகிருஷ்ணர் வாழ்ந்த போது எப்படி இருந்தாங்களோ அப்படியே வாழ்ந்தாங்க. இதை விட முக்கியம் சொல்லட்டுமா, இந்த வளையல் போட்டிருப்பாங்க சாரதா தேவி படத்தில் பாருங்க. பெங்காலி கல்ச்சர் எப்படின்னா, கணவனை இழந்த பெண்கள் வளையல் போடக்கூடாது. பெங்காலி கல்ச்சர் அது. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீ இனிமே வளையல் போடக்கூடாது, இந்த வளையலை கழட்டுன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டார். கணவனை இழந்தவங்க கழட்டணும். இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, அவர் தான் இருக்காரு, என்ன சொல்றவர் இருக்கிறாரு. அவங்க சொன்னது, கட்டைக்கு மரணம் உண்டு, ஆத்மாவுக்கு மரணம் இல்லைன்னாரு. ஆத்மா சாகாது, எப்பவுமே ராமகிருஷ்ணா இருக்கிறாரு, நான் கேட்ட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சார் ஒன்னு சொல்லட்டுமா, இந்த உடம்பு அழியும் ஆத்மா அழியாது என்ற ஒற்றை உபதேசத்தை எழுத படிக்க தெரியாத சாரதா தேவி ராமகிருஷ்ணரிடமிருந்து பெற்றுக்கொண்டதால் இன்றைக்கு ராமகிருஷ்ண மடத்தில் வருகிற எல்லா ஞானிகளுக்கும் மந்திரோபதேசம் செய்கிற குரு என்ற ஸ்தானத்தில் சாரதா தேவி வணங்கப்படுகிறார். எப்படி சார் முடிஞ்சது? She never read a book, ஒரு புக்கு கூட படிச்சதில்லை. But she was living with a guru. ஒரு குரு சன்னதியில் இருந்தாங்க, ஒன்னே ஒன்று பிடிச்சிட்டாங்க. She gained everything. இப்போ வரட்டுமா, சாதுக்களிடம் போய் படி. ஸோ எங்கேருந்து லேர்ன் பண்ணணும்? இங்கே போய் படிக்கணும். நம்ம படித்த பாடம் என்ன போடும் sir? MSc horticultural science gold medal வாங்கினவர் கவர்மெண்ட்ல அப்பாயின்ட் பண்ணா, தோட்டக்கலை இயக்குனராக அப்பாயின்ட் பண்ணா, அவர் விசிட் வந்தார். அங்கே இப்படி பார்த்துட்டு அங்கே அந்த எழுத படிக்க தெரியாத உட்காந்துருப்பாங்க தோட்டக்காரன், கை கக்கத்தில் துண்டு வச்சுக்கிட்டு அவனை கூப்பிட்டு, அறிவு இருக்கா அவனுக்கு, அறிவு இருக்கா, இந்த இலையெல்லாம் வெட்டு, இந்த இலையெல்லாம் வெட்டு, இந்த மரத்தில் இலையெல்லாம் வெட்டு. அவன் சொன்னான், வெட்டுறங்க எதுக்குங்க வெட்டணும்னா, இதெல்லாம் வெட்டினா மாங்காய் பெருசு பெருசாக காய்க்கும், மாங்காய் பெருசு பெருசாக காய்க்கும். அவன் சொன்னான், ஒன்றும் காய்க்காதுங்க, எவ்வளோ வெட்டினாலும் மாங்காய் காய்க்காதுங்க. என்ன பேசுற, ஏன் காய்க்காது? அது இழுப்ப மரங்க, அதுல எப்படிங்க மாங்காய் காய்க்கும்? எம்எஸ்சி கோல்டு மெடலு, அது இழுப்ப மரத்தையும் பார்த்ததில்லை, மாமரத்தையும் பார்த்ததில்லை. என்ன பண்ண முடியும்? எல்லாம் தியரியில தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, பிராக்டிக்கல். சாதுக்களிடம் போய் படி, அவங்க கிட்ட போய் படிக்கணும். இப்ப நானா சாஹேப் கரெக்ட். அவர் என்ன முடிவு பண்றார்? ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஞானியிடத்தில் தான் படிக்க வேண்டும்னு வந்திருக்கிறாரு. இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது பாருங்க, எப்படி? தத்வித்தி பிரணிபாதேன, அவர்களுக்கு பக்கத்தில் இருந்து சேவை செய். இவர் கேட்கிறார், இந்த ஒவ்வொரு வரிக்கும் விளக்கம் சொல்லு. இவர் சொல்றாரு பாருங்க, சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தும் குருவினிடம் கேட்டும் பணிவிடை செய்தும் இந்த ஞானம் என்பது என்ன என்பதை அறிவாயாகுக. அப்போது உண்மை ஞானத்தின் சத்பொருளை பிரம்மத்தை எய்திய ஞானிகள் உனக்கு ஞானத்தை நல்குவார்கள். இதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள்.